REELS மோகம் தற்போது REELS போதையாக மாறிவிட்டது. அதுவும் எந்த நேரத்திலும் எந்த சூழலில் எந்த இடத்திலாவது REELS வெளியிடுகிறார்கள். அதுவும் லைக்ஸ், ஷேர், சப்ஸ்கிரைபர்ஸ், பப்ளிசிட்டியை பெற எதற்கும் தயாராக இருக்கிறார்கள். மது போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை கூட மீட்டுவிடலாம் போல இந்த REELS அடிக்ட்களை மீட்க முடியாமல் தவித்து வருகிறது பல குடும்பங்கள். அப்படித்தான் அதிவேகமாக ஒரு ரயில் சென்று கொண்டிருக்கிறது. அப்போது ஓர் இளம்பெண் ரயிலின் கதவருகே சென்று வழக்கம் போல் ஆக்ஷன்களை செய்து ஆபத்தான ரீல்ஸை எடுக்க முயற்சிக்கிறார். யாரும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென அவரது தாய் அந்த இளம் பெண்ணை இழுத்து அவரது தலைமுடியை பிடித்து வெளுத்தெடுக்கிறார். இளம் பெண்ணும் எவ்வளவோ தடுத்து பார்க்கிறார். ஆனாலும் அவரது தாய் விடாமல் கன்னத்தில் பலார் பலார் என அறைந்து ஸ்டைலான தலைமுடி பரட்டை தலையாகும் அளவுக்கு தாக்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட போக்கிரி படத்தில் தம்பி டீ இன்னும் வரல என சொல்லிவிட்டு காதல் கடிதத்தை கிழித்து காது குடைந்துவிட்டு அடிவாங்கும் வீடியோவில் முடிச்சிட்டீங்களா அவுட் என சொல்லும் காட்சி போல இளம்பெண் அடி வாங்கிட்டு கேஷுவலாக இருக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இந்த மாதிரி ஆபத்தான REELS போடுற பிள்ளைகளை இப்படித்தான் வெளுக்கணும் என்கிற ரீதியில் அந்த தாய்க்கு ஆதரவுகளும் குவிந்து வருகின்றன. இதனைத் தொடர்ந்து மகள் மகன்கள் REELS எடுப்பதை பெற்றோர் கண்டுபிடிப்பது போன்ற வீடியோக்கள் வரப்போகிறது என்கிறார்கள் இணையதளவாசிகள்.